தென்னக அயோத்தியான ராமநாத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ராமேஸ்வரர் கோயிலில் ராமநாத சுவாமி கும்பகோணத்தில் ராமேஸ்வரர் கோயிலில் வந்துட்டு ஃபேமஸானது வந்துட்டு நம்ம அயோத்தியா கோயிலை விட ரொம்ப பழமையான கோயில் இது. இந்த கோபுரத்துக்கு கீழே தான் சுவாமி இருக்கார். இங்கே ஃபுல் ராம் ராமாயண கதை. கும்பகர்ணன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீ ராமநாத சுவாமி ஆலயத்தோட பின்புற தோற்றம். ரொம்ப அமைதியான அழகான கோயில் இது. எல்லாம் வல்ல சை சௌக்கியங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடைக்கணுன்ற பிரார்த்தனையோட அடுத்த ஆலயத்திலிருந்து சந்திக்கிறோம்.